2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசி. 2 பேதுரு 3:10 வாசிங்க.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம்,
அப்பொழுது வானங்கள் மட மடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம்.
பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
இது எதை பத்தி சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு டைம் லைன் ஒன்று சொல்கிறேன், கவனிங்க. அடுத்து நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கு. இப்போ ஒரு டைம் லைன் ஒன்று சொல்ல போகிறோம், பைபிளில் உள்ளது தான். இனி அடுத்து என்னென்ன நடக்கும் அடுத்து வரிசையாக பைபிளில் உள்ளது, நம்ம ப்ராபஸிலாம் இல்லை, பைபிளில் உள்ளதை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் மிக முக்கியமாக நடக்கும். அதுக்கு முன்னாடி தான் இந்த பஞ்சம். இப்போ பஞ்சத்தை ஒட்டி ஆரம்பிச்சிருச்சு. இனி யுத்தங்கள் ஒன்று வரும், மிக முக்கியமான ஒரு யுத்தம். அதை ஒட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படுதல். அதற்கு பிறகு 7 ஆண்டு கால உபத்திரவ காலம். முதல் 3.5 ஆண்டு காலம் உபத்திரவம், ரெண்டாவது 3.5 ஆண்டு காலம் மகா உபத்திரவம். அதனுடைய முடிவில் இயேசு கிறிஸ்துவினுடைய பகிரங்க வருகை, அர்மகெதோன் யுத்தம். இந்த அர்மகெதோன் யுத்தத்தின் முடிவில் பூமியானது அக்கினியினால் சுத்திகரிக்கப்படும். எப்படி நோவாவுடைய காலத்தில் ஜலப்பிரளயத்தினால பூமி கழுவப்பட்டது, இப்போ இயேசுவின் வருகையில் பூமியானது அக்கினியினால சுத்திகரிக்கப்படும். அதுக்கு பிறகு பூமியில் 1000 வருஷ அரசாட்சி, அதுக்கு பிறகு தான் நடக்கும் 1000 வருஷ அரசாட்சி. இந்த 1000 வருஷ அரசாட்சிக்கு முன்னாடி பூமியில் நடக்கிற சம்பவம் தான் நீங்கள் வாசிச்சது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். அதாவது வருகை வந்ததுலேருந்து 7வது வருஷம் நடக்கிற விஷயம் அது. எப்போ வருகை வருதோ, இன்னைக்கு வந்தாலும் சரி, இன்னிலேருந்து 7வது வருஷம் அந்த வசனம் நடக்கும். அப்போ அந்த சம்பவம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, பூமியை ஆண்டவர் சுத்திகரித்து எப்படி தண்ணியில் நியாயம் தீர்த்தாரோ அதே மாதிரி அக்கினியில் ஒரு தடவை நியாயம் தீர்த்து 1000 வருஷ அரசாட்சி நடக்கும். இப்போ அதுக்கு 2 முக்கியமான காரியம் நடக்கணும். ஒன்று, வானம் மடமடம் என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம். இந்த பூதங்கள்னு இருக்கு இல்லையா, இங்கிலீஷில் வந்து இந்த எலமெண்ட்ஸ்ன்னு இருக்கு. ஆக்சுவலாக மலையாள பைபிளில் வந்து அது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சூரிய சந்திர நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா பூதங்கள்னா சமஸ்கிருதம், நமக்கு பூதம்னா புரியாது நிறைய பேருக்கு, பஞ்சபூதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மலையாள பைபிளில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, சூரிய சந்திர நட்சத்திரங்கள்னு இருக்கு. ஸோ இதிலிருந்து நெருப்புகள் வரும், பூமியை வந்து அது சுட்டெரிக்கும், அதோடு கூட பூமியிலிருந்தும் நெருப்பு வரும், இது எல்லாத்தையும் வெந்து உருகி போக பண்ணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. நோவா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜலப்பிரளயம் வந்துச்சு. ஜலப்பிரளயத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரவும் பகலும் 40 நாள் மழை பெஞ்சிச்சின்னு நம்ம சொல்கிறோம். வெறும் மழை மட்டும் பெய்யவில்லை, நீங்கள் வாசிச்சு பாருங்க, மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் பிளந்தன இருக்கும்.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் வாசிச்சு பாருங்க. நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன அப்படின்னு இருக்கும். மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. கீழே இருந்தும் தண்ணி, மேலிருந்தும் தண்ணி. இப்போ இயேசு சொல்றாரு, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும், பகிரங்க வருகையில். இப்போ 2 பேதுரு 3:10 வாசிங்க. மேலிருந்து நெருப்பு, கீழிருந்து நெருப்பு, வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம். பூதங்கள்னா சூரிய சந்திரன் நட்சத்திரம். மேலிருந்து நெருப்பு, கீழே பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். ஸோ மேலிருந்து நெருப்பு, கீழேருந்து நெருப்பு. நோவா காலத்தில் நடந்த மாதிரியே நடக்க போகுது. ஆனால் தண்ணிக்கு பதிலாக நெருப்பு. இப்போ இதற்கான ஒரு ஆயத்தம் தான் இப்போ உலகம் நடந்துட்டு இருக்கு. இது மனுஷன் பண்ற ஆயத்தம் இல்லை. ஜலப்பிரளயம் மனுஷன் பண்ணதில்லை, மனுஷன் பண்ண தவறில், கர்த்தர் பண்ண நியாய தீர்ப்பு. அதே மாதிரி இப்போ பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நெருப்பு உலகளாவிய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துருச்சு.